Tamil சங்க இலக்கியங்களின் ஊடாக Tamil பண்பாட்டு வளர்ச்சியை ஆய்வு செய்த எழுத்தாளர் ராஜ் கௌதமன் மார்க்சிய தலித்திய பின்னவீனத்துவ பார்வை கொண்டவர். புஷ்பராஜ் என்ற இயற்பெயர் கொண்ட ராஜ் கௌதமன் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே புதுப்பட்டி கிராமத்தில் பிறந்தவர். புதுப்பட்டி ஆர்சி பள்ளியில் ஆரம்ப கல்வியும் மதுரையில் மேல்நிலைக் கல்வியும் கற்றபின் palayamkottai தூய சவேரியார் கல்லூரியில் சேர்ந்து இளங்கலை முதுகலை முடித்தார். அதன்பின் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் முதுகலை பட்டம் பெற்றார். புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால் அரசு கலைக்கல்லூரி மற்றும் தாகூர் கலைக்கல்லூரியில் Tamil பேராசிரியராக பணியாற்றினார் ராஜ் கௌதமன். ராஜ் கௌதமன் மார்க்சிய சமூகவியலிலும் அழகியலிலும் ஆர்வமுடைய ஆய்வாளராகவும் இலக்கிய விமர்சகராகவும் தனது எழுத்துப்பணியை தொடங்கினார். ஆ மாதவையா பற்றி முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்ட இவரது ஆய்வு நூல் ஆய்வுகளுக்கான முன்னோடியாக திகழ்கிறது. அதுபோல வள்ளலார் குறித்து எழுதிய கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக ஒரு குறிப்பிடத்தக்க நூலாகும். ராஜ் கௌதமன் தன் வரலாற்றுத்தன்மை கொண்ட மூன்று நாவல்களை எழுதியுள்ளார். சிலுவைராஜ் சரித்திரம், காலச்சுமை, லண்டனில் சிலுவைராஜ் இவை எல்லலுடன் பேச்சு நடையில் சென்ற அரை நூற்றாண்டில் Tamil சமூகவியல் மாற்றங்களை வெளிப்படுத்தும் படைப்புகள் என்று சொல்லலாம். பாவாடை அதிகாரம் என்ற சிறுகதை தொகுப்பையும் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான விளக்கு விருது, விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் விருது, வானம் இலக்கிய விருது, கு சின்னப்ப பாரதி அறக்கட்டளை விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர் எழுத்தாளர் ராஜ் கௌதமன். அயோத்திதாசர் ஆய்வுகள், தலித் பண்பாடு, பாட்டும் தொகையும் தொல்காப்பியமும் Tamil சமூக உருவாக்கமும், எண்பதுகளில் Tamil கலாச்சாரம், புதுமைப்பித்தன் எனும் பிரம்மராட்சஸ், வள்ளலாரின் ஆன்மீக பயணம் மற்றும் மொழிபெயர்ப்பு நூலான அன்பு எனும் கலை எரிக் பிரேம் எழுதியது போன்ற நூல்களை படைத்த எழுத்தாளர் ராஜ் கௌதமன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக palayamkottai யில் வசித்து வந்தார். தனது நண்பர்களுடன் இணைந்து இலக்கிய வெளிவட்டம் என்ற இதழை வெளியிட்டார். நிறப்பரிகை இதழில் பணியாற்றினார். இவரது இணையர் முனைவர் பரிமளம் ஒரு Tamil பேராசிரியை. அண்மையில் tamilnadu முதல்வரிடம் ஔவை விருது பெற்ற எழுத்தாளர் பாமா இவரது உடன் பிறந்த சகோதரி. தலித் சிந்தனைகளை தொகுப்பதிலும் அவற்றின் மீதான வரலாற்றுப்பூர்வ விமர்சனத்தை கட்டமைப்பதிலும் பெரும் பங்காற்றிய ஆய்வாளர் ராஜ் கௌதமன் அவர்கள் அண்மையில் palayamkottai யில் காலமானது Tamil ஆய்வுலகிற்கு உண்மையில் பெரும் இழப்புதான். tamilnadu டில் தலித்திய சிந்தனைகளை உருவாக்கிய முன்னோடிகளில் ஒருவரான ராஜ் கௌதமன் அவர்களை இந்த எட்டாவது பொருநை nellai புத்தகத் திருவிழாவில் பெருமையுடன் நினைவு கூர்கிறோம்.